First of all நீ இந்த பேச்சு கொடுக்கறத நிறுத்து.
சரிங்க மேடம்.
அவரோட வாழ விருப்பப்படல, பேசவே பேசாத.
இல்லை மேடம்.
நீ உன் பாட்டுல உன்னோட வாழ்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
அப்படியெல்லாம் குழந்தை வந்து தூக்கிட்டு போயிடுவான்.
ஸ்கூலில் வந்து தூக்கி போயிடுவான்னு சொல்கிறாம்மா.
ஆ
குழந்தையும் ஆயுது மேடம்.
அதனால தான் மேடம் நான் வந்திருக்கிறேன்.
சொல், தூக்கிட்டு போ. அப்படியெல்லாம் தூக்கிட்டு போட்டா சும்மா விட்டுருவாங்களா?
எங்க நகரின்ற ஊர்ல
எங்க நாட்டுல போலீஸ் கோர்ட் எல்லாம் இல்லையா?
மேடம் பணம் கொடுத்தா
ஏன்பா
இருக்கு மேடம்.
போலீஸ்னா மேடம் பண்ண போறாங்க.
இருப்பா, ஏன்பா
சொல்லுங்க மேடம்.
இன்னொரு வாட்டி அந்த பொண்ணை மிரட்டினேன்னா அப்புறம் நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
மேடம் சத்தியமாக அவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டேன்னா மேடம், ஸ்கூலில் போய் குழந்தை யாருன்னா தூக்கி போடுன்னு சொல்லுவாங்களா மேடம்? அவன் படி அவன் படிக்கிற ஸ்கூலே எங்கன்னே தெரியாது, எனக்கே கையெழுத்து போடவே தெரியாது.
சரி, எனக்கு கேரண்டி கொடுப்பீங்களா?
சரி மேடம், நான் என்னால் எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது மேடம்.
இன்னொரு வாட்டி அந்த பொண்ணை மிரட்டக்கூடாது.
அதெல்லாம் நான் பண்ணனா இல்லை மேடம்.
உங்களுக்கு உங்க பையன் மேல பாசமே கிடையாதா?
எனக்கு இருக்கு மேடம். அன்னைக்கு கூட அவன் அவனை நான் எதுவுமே செலவு பண்ணலன்றாங்க. உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தேன் மேடம். ஃபோன் பண்ணி ஸ்கேன் எடுக்கணும், இன்னும் காசு எடுத்துன்னு வந்து அவன் கார் கேட்குறான், பக்கத்து பெட்டிலாம் போய் போய் நான் வாங்கி போய் கொடுத்தேன் மேடம். அன்றைக்கி ஒரு நாள் ஸ்கேன் வந்து முடி வெட்டிட்டு இருந்தாங்க, அதை செஞ்சேன் மேடம். இதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லைங்க. ஒரு வீட்டு அந்த குத்துனம் போய் மா மாசமா பிறந்த பிறந்த புதுசுல போனேன் மேடம். மாப்பு கட்டை எடுத்து அடிச்சுது மேடம் மண்டியில. அந்த தெருவிலே கை அது ரத்தம் ஊற்றி சட்டே தப்பா ஆயிடுச்சு.
நீ என்ன கேட்ட? மாப்பு கட்டை அடிச்சேன். இந்த குழந்தை எனக்கு இல்ல, வக்கீலுக்கு தான் மாசமா இருக்கு, அதனால தான் மாப்பு கட்டையில அடிச்சு மண்டையை உடைச்சேன். இந்த குழந்தை எனக்கு பெரிய ஊர் மேல போய் குழந்தை வாங்கிட்டு வருவேன், உனக்கு சீமந்தம் எதுக்குன்னு கேட்டா அதனால தான் உன்னை அடிச்சேன்.
அந்த மாதிரிலாம் கேட்கவே இல்லை மேடம்.
நீ கேட்டதுக்கு எல்லாம் சாட் பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. மேடம் வந்தாங்கன்னா மீடியா வந்தா கண்டிப்பா சொல்லுவாங்க நீ என்னென்ன பண்ண, நீ எதுவும் இந்த பேர் என்ன ஏமாத்தலாம், மேடத்தெல்லாம் ஏமாத்தவே முடியாது.
அதுதான் நான் ஐயோ மேடம், அவங்க சொல்றதெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் அந்த மாதிரி தான் மேடம் சொல்லுவாங்க
என்ன ஏமாத்தினால்தான் நான் இங்க வந்து உக்காந்து இருக்கிறேன், அவங்கள ஏமாத்த முடியாது.
மேடம். சத்தியமா மேடம்,
சரிம்மா,
நீ நல்லவ மாதிரி வேஷம் போடாத,
அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் நான் பேச மாட்டேன் மேடம்.
இன்னொரு
நீ வேஷம் போடதான் ஏமாந்து இங்க வந்து உக்காந்துக்கிறேன் நான். இப்போ மாலை போட்டு ஏமாத்தி
சரிப்பா, இன்னும் அவங்கள அவங்கள கூப்பிட்டு மிரட்
மேடம் இது டீசெண்டாக அவங்க வாழ மாட்டேன்ட்டாங்களா? சரி மேடம், அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு.
அவங்க உங்க கூட வாழறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை.
சரி மேடம், அவங்க சொல்லிட்டாங்கல்ல. சரி மேடம், அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டேன், என் வேலையை நான் பார்த்துட்டேன்.
ஆமா,
எனக்கு ஃபோன்லாம் பண்ண வேணாம்னு சொல்கிறேன் மேடம்.
நீங்க தேவையில்லாம அங்க போய் மிரட்ட கூடாது.
நான் நான் மா பண்றேன்.
சரி, நான் அப்படி இல்லை மேடம், நான் நான் அவங்கள பார்த்து அவரை பேச மாட்டேன் மேடம். என்ன வரலாம் அது கூட நான் ஃபோன் பண்ணது எதுக்குன்னா, வாழ நினச்சி தான் ஃபோன் பண்ணேன். எடுத்தோடனே அவன் அசிங்கமாக பேச வச்சு தான் நான் வந்து பேசினேன், புரியுதுங்களா? எனக்கு அந்த அறிவு இல்லை, படிப்பு அறிவு இல்லாதனால தான் அவங்க பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணாத வச்சுக்கிறேன்.
சரி, இன்னுமா அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க கூப்பிட்டு, சரியா?
சரி மேடம், எனக்கு தேவையில்லைன்ட்டு அவங்க அவளே தேவையில்லைன்னும் போது நான் போட்டு.
சரிப்பா, இன்னொரு வாட்டி கூப்பிட்டு மிரட்டுறது வேலை வச்சுக்காதீங்க. சரி, போனை கட் பண்ணுங்க. இந்த பாருமா, நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன் உங்ககிட்ட. அவர் குடிக்கிறது பழக்கம் அவருக்கு இருக்கு. குடிச்சதுன்னா அவரே வாய வார்த்தையை விட்டுட்டு வர விட்டு விட்டுடுறாரு. அதை நீ மனசுல வச்சுட்டு பெருசு பண்ணாதே.